நீங்க பெத்து தருவீங்களா என் புள்ளைய? இல்ல நீங்க பெத்து தருவீங்களா என் புள்ளைய? ஆ? என் புள்ளைய பெத்து தருவீங்களா? ஆ? என் புள்ள நான் எவ்வளவு பாசமா வளர்த்திட்டோம். உங்களோட புள்ள செத்தா நீங்க இப்ப நில்லுங்க. உங்களோட புள்ள செத்ததுக்கு நான் வந்து சொல்றேன், படத்துல நில்லுங்க. உங்களோட புள்ள செத்ததுக்கு படத்துல நில்லுங்க. ஆனா நீங்க இருப்பீங்களா? ஆ? அப்ப நான் பார்த்து என்ன நிக்கிறீங்க சொல்றேன்.
அது
ஒரு தமிழாளன் உங்களை வந்து சொல்றேனே, ஒரு தமிழாளன் சிங்களான்னு சொன்னாலும் விளங்கும்.
கொஞ்சம் இங்க வா.
ஒரு தமிழாளன் உங்களை சொல்றேனே.
உன்னோட இப்ப பார்க்கணும் கூட்டி போனாங்க. நான் தானே கூட்டி போனேன்.
கூட்டி போன நான் doctor வரட்டுங்க. doctor வந்து ரீசன் சொல்லுங்க. வீடியோக்கு முன்னுக்கு doctor வந்து ரீசன் சொல்லுங்க.
ஏ உன்னை நான் கூட்டி போனேன் சரியா?
சரி, நீங்க போலீஸ் ஒத்துக்கொள்றேன்.
ஓ ஆ.
போலீஸ் போய் doctor வந்து ரீசன் சொல்லுங்க. ஏ வீடியோ எடுக்கட்டும்.
හරි හරි වීඩියෝ ගන්නවා පේනවනේ ඔයාලට වීඩියෝ එක මෙතන දැන්.
doctor வந்து ரீசன் சொல்ல சொல்லுங்க. doctor வந்து ரீசன் சொல்ல சொல்லுங்க. என்ன பிரச்சனை? ஏ இது 1000 மீடியா தானே. doctor வந்து சொல்ல சொல்லுங்க. புள்ள கத்துனா புள்ள சத்தம் கத்துறாங்க எல்லாரும் கையை கட்டி சிரிச்சு சிரிக்கிறாங்க, ஏன் கத்துறாங்க?
எல்லாம் அதான் பார்க்கணும்டா, வாங்க வந்து பாருங்க.
புள்ளைய பார்க்கணும், உயிரோட தெரியுங்களா நீ?
ஆ நான் தெரியல. ஆ
அப்ப நீ என்ன மகன் புள்ளைய பார்க்கணும்? பத்தி
ஏடா பார்க்கணும்னு சொல்றா. இப்ப பார்க்க
பார்க்கணும்னு சொன்னா புள்ள அந்த doctor வர சொல்லு, ரீசன் சொல்ல சொல்லுங்க. ஒருத்தவங்க என்ன ரீசன் சொல்ல சொல்லுங்க. என்ன ரீசன் பிள்ளைக்கு என்ன ரீசன்?
பழம்
ரீசன் சொல்லுங்க. புள்ளையோட ரீசன் சொல்ல சொல்லுங்க. பிள்ளைக்கு என்ன காரணம் வீடியோ சொல்ல சொல்லுங்க.
அந்த காலம் தானே மடலுக்கு அனுப்புனா தெரியும்.
மற்ற அவர் அப்ப இவர் எனக்கு இங்கே இருக்காரு? இவர் மட்டக்களப்பு பேசிக்க கொஞ்சம்.
அதான் போயிருக்க தான் பாருங்க பார்த்து போடு.
இவர் என்னமா போயிருக்கிற? இவர் கவர்மெண்ட் வந்து அவங்க கவர்மெண்ட் ஒரு மணிக்கு முடிச்சு கொள்வாங்க. ரெண்டு பிள்ளை தருவாங்களா? அவங்க வந்து அவங்களோட புள்ள வாட்டு நல்லா இருக்கணும், ரெண்டு புள்ள வாட்டு செத்து போகணுமா? அப்ப நம்ம போய் இருக்கணும், அவங்க அவங்களோட பிள்ளைய நல்லா இருக்கணுமா? நான் பேஸ்பேல எடுத்த வீடியோ அழிச்சவங்க. ஏன் அழிச்சவங்க? இவங்க அவங்கள தப்புலாடியே அழிச்சவங்க. நான் முதல்ல எடுத்த வீடியோவை சொல்லுங்க, ஏன் அழிச்சவங்க? அவங்க வந்து செய்யற உதவி நம்ம வந்து ஒரு படிமை கேட்டு வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு லைசே இல்லாம போகட்டும் வந்து முடிச்சுட்டு போவாங்க. ஒரு ஆண்டிஸ் இல்லாம வந்து முடிச்சுடுவாங்க. அவங்க வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன ஒரு உயிரை கொடுத்து போட்டு. அதுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் படுத்தப்படாது. நீங்க நம்ம ஒரு ஹெல்மெட் இல்லாம அங்க போனா சரி, நம்மளை பிடிச்சி கொண்டு அடைக்கிறேன்னு என்ன பாடுபடுத்துறது நம்மளை போட்டு சொல்லுங்களேன், என்ன பாடுபடுத்துறது? ஒரு உயிரை கொடுத்து போட்டு இருக்காரு. அப்ப அதையும் அவரை காட்டுல இல்லை. நம்ம ஒரு இது என்றாலே பேப்பர்ல போட்டு எல்லாம் விளம்பரப்படுத்துறது தானே. ஒரு doctor உயிரை கொடுத்து போற அந்த டாக்டர் ஏன் காட்டுறே இல்லை? உங்களோட அப்பாவா உங்களோட அம்மாவா ஏன் doctor காட்டுறே இல்லை? அவரோட வேலை என்ன? உள்ள படுக்குது, அவர் ஒருத்தர் இருக்காரு. அதான் வேலை அவரு. அவர் வேலை செய்யறாரு? பிள்ளைக்கு ஒரு சோப் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உயிர் வாழ வைக்கிறாரா? என்ன செஞ்சு வாங்க வீடியோ எடுப்போம் உனக்கு. அப்ப சரி.
நீங்க கொண்டு
சோப் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வைக்கிறா. வாங்க பாப்போம், வாங்க.
அப்ப பாரு, நீ பாரு.
நீங்க சொல்றீங்க சோப் ட்ரீட்மெண்ட் கொடுக்காண்டு.
சரி, நீ பாரு, பாரு.
வா வா வாங்க வாங்க நீங்க வா.
ஏய், நீ பாரு.
ஏ சோப் ட்ரீட்மெண்ட் கொடுக்காரா? இந்த அன்னைக்கு புல்லு சோப் ட்ரீட்மெண்ட் அவர் எங்க கொடுக்காரு? doctor மறைமுகமாக வைத்திருக்காரு. இவர் தான் doctor. doctor reason சொல்ல சொல்லுங்க. ரீசன் ரீசன்
නදීර් මේ
ரீசன் சொல்ல சொல்லுங்க. doctor ரீசன் சொல்ல சொல்லுங்க.
தம்பி வாங்க, தம்பி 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 வாங்க தம்பி தம்பி.
doctor மோத்தையும் காட்டுறாரு இல்லை, அப்ப என்ன ரீசன் சொல்றேன்? என்ன ரீசன் சொல்றாரு doctor? அந்த அந்த ஏ கொஞ்சம் பிள்ளைங்க, கொஞ்சம் பிள்ளைங்க. ஏ ரீசன் சொல்றாரு இல்ல, மாஸ்க் போட்டு திரிக்கார் doctor. doctor மாஸ்க் போட்டு தான் ஒரு மோத்தம் அழுத்திக்காரு. doctor லாஸ்டா இந்த மறந்தாலாம் பிள்ளைக்கு இந்த நிலைமை. doctor அவர்கிட்ட கேளுங்க, சிங்களத்துல சொல்லுங்க.
මල්ලි මේ කෑ ගහන්නද පොඩ්ඩක් ඉන්නකෝ මල්ලි. ඔයාලට උදව් කරන්න තමයි අපි ඇවිල්ලා තියෙන්නේ.
சரி, உதவி செய்யறாங்க, சரி ஓகே.
හරිද? පොඩ්ඩක් ඉන්න කෑ ගහන්න නැතුව.
போய் போய் பிள்ளைய உயிரோட தருவாங்களான்னு கேளுங்க அவங்கள்ட்ட. உதவி செஞ்சு பிள்ளை உயிரோட தருவாங்களா அப்படின்னா நான் பேசாம நான் இருக்கேன்.
දැන් doctor මරලා තියෙන්නේ.
பிள்ளை உயிரோட தருவாங்களா அப்படின்னு அவர் சொல்லுங்க அவர்கிட்ட.
හරි හරි
புள்ள உயிரோட தருவாங்கன்னா நான் பேசாம நான் அங்க இது இருக்கேன். ஒரு மாஸ்க், ஏன் மாஸ்க் கட்ட சொல்லுங்க அவர்கிட்ட.
අර වීඩියෝ ෆෝන් එක ගන්න.
ஏன் வீடியோ எடுக்க நான் சொல்றாரு? ஏன் வீடியோ எடுக்க நான் சொல்றாரு?
හරි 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 මල්ලි වරින් ඉන්න පොඩ්ඩක්.
හරි ඔයාට ඕන අපිව වීඩියෝ කරගන්නකෝ.
ඔව්.
අපිව වීඩියෝ කරගන්නකෝ.
நீங்களும் வீடியோ எடுங்க, நானும் வீடியோ எடுப்பேன். ஏன் உங்களோட மட்டும் போனு ரெண்டு ரெண்டு போன் இருக்கு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
හරි ඔයා වීඩියෝ කරන්න. හරි. ඒක ප්‍රශ්නයක් නෑ කෑ ගහන්න එපා.
சரி, உதவி செய்யறீங்க, புள்ள உயிரோட தாங்க. லாஸ்டா வந்த மருந்துல அவர் லாஸ்டா வந்த மருந்துலாம் பிரச்சனை.
ඩොක්ටර් මැරුවේ අහන්න.
அவர் லாஸ்டா ஏ நான் புள்ளோட அப்பா,
ඈ?
ඩොක්ටර් මැරුවේ කියලා අහන්න.
doctor මැරුවේ කියලා අහන්න මෙයාගෙන්.
நான் புள்ளோட அப்பா.
ඔව් doctor.
ඉතින් doctor මැරුවා නම් ඉන්න විභාගයක් කරලා doctor මරලා නම් ඩොක්ටර්වත් කූඩුවට දානවා.
அப்புறம் doctor ரீசன் சொல்ல என்ன பிரச்சனை சொல்ல சொல்லுங்க doctor வந்து.
ඩොක්ටර්ට කියන්නේ
என்ன பிரச்சனை சொல்ல சொல்லுங்க.
හේතුව කියන්න අපි දන්නේ නෑනේ. ඒකට තමයි පරීක්ෂණයක් කරන්නේ.
என்ன என்ன என்ன
அதுக்கு தான் කාරණා நாங்க சொல்லல,
ඒකට තමයි පරීක්ෂණයක් කරන්නේ.
சரி இல்ல doctor, இப்ப நீங்க போலீஸ் வந்து நீங்க சொல்லலாம், doctor வந்து சொல்ல சொல்லுங்க.
அதுக்கு தான் நாங்க அனுப்பணும். ஓ හරි, ඒ පරීක්ෂණයක් කරනවා කියන්නේ.
ඒක තමයි පරීක්ෂණයක් ගෙනියන පරීක්ෂණයක් කරලා කියනවා කියන්නේ.
அதுக்கு தான் டெஸ்ட் பண்றது தான் මඩ
அப்ப இவர் என்னத்துக்கு இங்க இருக்காரு? அப்ப இவர் வந்து என்னத்துக்கு இங்க இருக்காரு?
ඩොක්ටර් කියලා මොනවද මෙතන ඉන්නවා කියලා.
ඒක ඉතින් ඒක ඔයා අහන්න මඩකලපුවට ගිහිල්ලා.
மட்டக்களப்புல அவரை அனுப்புறாரு. அப்ப நம்ம லேட்டா மட்டக்களப்பு கொண்டு போய் பண்ணி இந்த hospital என்னத்துக்கு? அப்ப இந்த hospital என்னத்துக்கு இருக்கி அப்ப?
ඒක මොනවද hospital ඉන්නවා කියලා.
ආ මේක හෙට වහමු hospital එක. ඔයාගේ කීමට හෙට වහන්නම් මේ hospital එක.
என்னையா சொல்லுங்க, கொஞ்சம் தமிழ்ல சொல்லுங்க.
කියන්න හෙට වහන්නම් කියලා කියන්න.
உங்களோட நீங்க இப்ப சொல்றீங்க அப்படி hospital என்னத்துக்கு இருக்கேன், அதுக்காக வேண்டிய நாளைக்கு hospital மூடுறதுக்குள்ளே வேலை செய்யறோம்.
அப்படி என்ன சமா எந்த புள்ளைய தருவாங்களா அவங்க திருப்ப
හෙට වහනවා.
නෑ මම කියනවා හෙට hospital එක වහනවා කියන්නේ හෙට
நாளைக்கு? எந்த புள்ளைய நாளைக்கு திருப்ப தருவாங்களா? நான் எவ்வளவு பாசத்தோட எவ்வளவு இதோட நான் புள்ளைய வளர்த்திப்பேன்.
ආයි නම දෙන්න முடியாது.
ரெண்ட புள்ள 5 மாத புள்ள, எந்த புள்ள என்ன பார்க்க எங்க இருந்து ஆக்கள் வருவாங்க, சிரிச்சு பேசி காய்க்கிற ரெண்டு புள்ளண்டு.
ආයි නම දෙනවා හෙට.
உங்களோட புள்ள செத்தா நீங்க எப்படி அரிப்பே? கேளு, அவர் சொல்லுங்க, அவர் சொல்லுங்க, சிங்கள சொல்லுங்க.
මේ අපි වල මේ ඉන්න ලේසියෙන්.
உங்களோட இவர புள்ள செத்தா அவர் இப்படி அரிப்பான்னு கேளுங்க சிங்களத்துல. நீங்க போய் நான் சொன்னேன்னு சொல்லுங்கல்ல அவர்கிட்ட.
சரி, அவருக்கு சரி தெரியும்.
මට තේරෙනවා කියන එක.
ஓ பாபா செத்தா மாரி இல்லைன்னா கேட்பீங்களா?
මේ ඔයා මේ අනිවෙත් තමුසේ දීලා මේ කාලා
ஏய், நான் குடிச்சேன். அப்ப என் புள்ள அம்மா விடுறாங்களே வருது.
அம்மா விட்டானே.
அம்மா வர சொல்லுங்க.
அம்மா அம்மா வெளியில வந்துட்டேன்.
අම්මා ඇවිල්ලා බලලා ගියේ.
அம்மா நாங்க
ஏ, எல்லாம் doctor வந்து மோத்த பேச காத்து சொல்லுங்க. doctor மோத்த காட்ட சொல்லுங்க.
මේ
ஏ, doctor பிள்ளைல எடுத்து doctor மோத்த காட்டுறாங்க இல்ல.
මේ දැන් ඔයාට මං කිව්වා ඔයා එළියෙන් ගිහින් ඉන්නකෝ. යන්න එළියෙන් ගිහින් ඉන්න. යන්න එළියෙන් ඉන්න.
சரி சரி, விடுங்க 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 விடுங்க.
මං කිව්වා දැන් ඔයාගේ ප්‍රශ්නේ තමයි විසඳලා දෙන්න හදන්නේ, සද්ද නැතුව ඉන්න.
அப்படி என்ன அரெஸ்ட் பண்ணி என்ன போடுங்க. நான் புள்ளோட பிரச்சனை.